திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என்னம்பாலிக்கும் ஆறு கண்டு இன்னும் பாவிக்குமோ இப்பிறவியே. நமசிவாயம். மயிலாடுதுறை மாவட்டம் திரு கழுக்காணிமுட்டத்தைச் சேர்ந்த கல்வித்துறையில் பணிபுரியும் திரு புஷ்பலதா அம்மையார் அவர்களின் கணவர் தெய்வ திரு எம் மனோகரன் ஐயா அவர்களின் அறுபதாவது பிறந்தநாள் நினைவு தினத்தை முன்னிட்டு இன்றைய அன்னதானம் இந்து திருக்கோவில் சேவா அறக்கட்டளையின் சார்பில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானம் வழங்கிய அவர்களுடைய குடும்பத்தாருக்கு இந்து திருக்கோவில் சேவா அறக்கட்டளை மயிலாடுதுறை மாவட்டத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.